வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம கந்தபுராணத்திலே இந்த அசுரர் தோற்றமானது தோன்றிடுச்சு. கிட்டத்தட்ட 2 லட்சம் வெள்ளம், அவ்வளோ கூட்டம் அசுரர்கள் தோன்றினார்கள். காசிபர் அந்த ஒரு இரவிலே 2 லட்சம் அசுரர்கள் உருவாவதற்கு அவர் மிகப்பெரிய காரணமாகிட்டார். காசிபர் தடாகத்திலே நீராடி அனுஷ்டானம் செய்து அந்த மீண்டு வரும்பொழுதுதான் அதை சிந்திக்கிறார், இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி. மாயை கிட்ட சிக்கினாலே போச்சு, அது ரொம்ப அப்படி சூழ்ச்சி பண்ணி அப்படி நம்மளை இழுத்துரும். பொதுவாகவே உலக மாயைகளாக இருக்கட்டும், எந்த மாயையாக இருக்கட்டும், அது மாட்டினா அவ்வளோதான், மீண்டு வர்றது கஷ்டம். அப்படி நம்மளுக்கு அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம மீளணும்னா ஒரே ஒரு சக்தியால தான் முடியும். அது யாருன்னா செவ்வேல் ஆகிய முருகப்பெருமானுடைய அருள் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். முருகனை செவ்வேல்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் கிட்ட இருந்து தோன்றியதுனால இவனை செவ்வேல் என்று குறிப்பிடுவார்கள். கருவேல்னு சொல்லி யாரை குறிப்பிடுவார்கள்னா மன்மதனை குறிப்பிடுவார்கள். மன்மதன் வந்து கரு உருவாவதற்கு அவன் காரணம். திருமால் கருமேனி அவருடைய மகன் என்பதனால் அது கருவேல்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய மகன் மைந்தன் முருகன், இவர் செவ்வேல்னுவாரு. செவ்வேலுடைய திருவடியை பிடிச்சா அந்த மாயை சக்தியெல்லாம் அகலும். கருவேல் வந்து என்ன செய்யும்னா மறுபடியும் நம்மளை கருப்பையிலே செலுத்திடும். பிறவிக்கு அது ஒரு காரணமாயிடும். கருவேலை பிடிச்சா என்ன ஆகும்னா, கருவேல்னா யாரு? மன்மதனுடைய அந்த அந்த இச்சைக்கு நம்ம எண்ணத்தை செலுத்தினா மறுபடியும் நம்ம பிறவிக்கு வந்துருவோம். மறுபடியும் ஒரு தாய் வயிற்றுல கருவாகி நம்ம உருவாகிடுவோம். அந்த கருவை அழிப்பதற்கு ஒரே சக்தி உண்டுன்னா அது முருகப்பெருமான். செவ்வேலாகிய முருகன் மட்டும்தான் அந்த அந்த காம எண்ணங்களிலிருந்தோர் சரி, அந்த மாயா சக்தியிலிருந்து நம்மளை மீட்டு எடுத்து அப்படி தூக்கி போடுவார். அதனாலதான் முருகனுடைய வல்லமை எண்ணில் அடங்காது. எப்படி தோன்றிருக்கார் இவர் தோற்றமே பாருங்க. காமனை தகனம் செய்த அதற்கு பின்தான் அதே நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தான். எந்த நெற்றிக்கண்ணிலிருந்து காமன் எரிக்கப்பட்டானோ அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவன் முருகப்பெருமான். அதனால அவனுக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. இந்த மாயை அந்த காம எண்ணங்கள் இருந்து நம்மளை விடுவிடுத்து அந்த நிலையை கொடுப்பது முருகப்பெருமான். பிறவிக்கு நம்மளை தள்ளாமல் காக்கக்கூடிய தெய்வம் இவன். அப்படி அந்த மாயா சக்தியில இவர் காசிபர் மாட்டிக்கொண்டார். விழித்தெழுந்து தன் சுயநினைவு அடைந்து அந்த திருநீர் பூசி அனுஷ்டானம் செய்யும் பொழுது கவனிக்கிறார், இப்படி ஒரு தப்பு செய்துட்டோமே இறைவா அப்படின்னு சிந்திச்சு அப்பயும் முழுமை அடையலை. என்ன பண்றார், வந்து அமர்கிறார். அவங்களுடைய அம்மா 2 லட்சம் வெள்ளம் குழந்தைகளை அழைத்து கொண்டு அவர் முன்னாடி இட்டுன்னு வராங்க. இட்டுன்னு வந்து ஏங்க நம்ம குழந்தை அப்படின்னாங்க. வாமா பக்கத்தில் உட்காரு அப்படின்னார். வந்து உட்கார்ந்தாங்க. 2 லட்சம் வெள்ளம் குழந்தைகளும் அப்படியே சூர பத்மாக்கள் எல்லாம் கீழே இருக்கிறாங்க. அவன கூட்டம் அப்படியே எல்லாரும் உட்காருதாங்க. எல்லாம் தந்தைக்கு நமஸ்காரம் சொல்லுனாங்க அந்த அம்மா. அத்தனை பேரும் எழுந்து தந்தையே அப்படின்னு சொல்லி கை கூப்பி காசிபரை வணங்கினார்கள். அமருங்கள் மக்கள் செல்வங்களே அப்படின்னார். எல்லாரையும் உட்கார சொன்னார். இப்போ நான் உங்களுக்கு மிகுந்த உபதேசம் செய்கிறேன், கேளுங்கள் அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் உபதேசம் செய்யற மனநிலையில இருந்தார். அந்த பக்குவத்துல தான் இருக்கிறார். இப்போ வந்து அந்த மாய சக்தியிலேருந்து விடுபட்டு இவர் வந்து உபதேசம் பண்ற அளவுக்கு தெளிவாயிட்டார். இப்போ வந்து அந்த 2 லட்சம் வெள்ளம் அந்த அவுண கூட்டம், சூரன், தாரகன், சிங்கமுகன், அஜமுகி மற்றும் அந்த 2000 வெள்ளம் பூதகணங்கள், அதை மொத்தம் அந்த சூர கூட்டங்கள் மொத்த பேரும் உட்கார்ந்துருக்காங்க. வாழ்நாள்லயே முதலும் கடைசியுமா அவனுங்க அப்படி கை கட்டி அமர்ந்து உட்கார்ந்தது அதுதான் முதல்ல, அதுதான் கடைசி. அதுக்கப்புறம் அவன் அவன் வாழ நிட்டுவான் பாருங்க. இப்பதான் அப்படியே கப் சிப்புன்னு ஒன்றும் அப்படி அப்படி உட்கார்ந்தானுங்களாம். எப்போ அந்த அப்பா உபதேசம் பண்ணும்போது அதுதான் ஃபர்ஸ்ட்ன்றாரு, அதுதான் கடைசியா. அவனுங்க அப்படி உட்கார்ந்ததே கிடையாது. அப்படி அமருகிறார்கள். உட்கார்ந்தவொடனே இவர் சொல்றார், மக்கள் செல்வங்களே, இன்று நான் உங்களுக்கு ஒரு உபதேசம் செய்ய போகிறேன், கவனமாக கேளுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் காசிபர் வந்து உபதேசம் பண்றார். என்ன சொல்றாருன்னா, குழந்தைங்களே, உலகத்திலே 3 விஷயங்கள் உண்டு. ஒன்று அறிவித்தால் அறிவது, இன்னொன்று அறிவித்தாலும் அறியாதது, இன்னொன்று அறிவிக்காமலேயே அறிவது. இந்த 3 விஷயங்கள் உண்டு. அறிவித்தால் அறிவது, இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னால் அறிவித்தால் அறியக்கூடிய நிலையில நம்ம இருக்கிறோம். அது வந்து அறிவித்தால் அறியும். இந்த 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 பெண் கிட்ட நான் வந்து இந்த பேனா இதுங்கிட்ட நான் வந்து அறிவித்தேன்னா இதுக்கு தெரியுமா? அறிவித்தாலும் அறியாதது இது. அறிவிக்காமலே அறிவது இறைவன். கோவில்ல போறோம், சாமி அந்த சிவப்பு சட்டை போடுறவர் ஒரு வாரமா கோயிலுக்கு வந்துங்கிறாரு, அந்த கருப்பு சட்டை போட்டுன்னு வந்துக்கிறாரு, அவர் இன்னைக்கு தான் சாமி வராரு, அவர் இதை நோக்கி வந்துக்கிறார், அதை நோக்கி வந்துறாரு. நம்ம ஒண்ணு அவர் சொல்லணுமா என்ன? தெரியும். சாமிக்கு அறிவிக்காமலே அறியக்கூடியவர் இறைவன். பதி பசு பாசம்னு சொல்லுவாங்க இதை. இறைவன் வந்து பதி, அறிவித்தாலும் அறியாதது பாசம், அறிவித்தால் அறிவது பசு. இந்த பசுவானது பதியை தான் நாடணுமே தவிர பாசத்தை நாடக்கூடாது. பாசம் வந்து உலகத்தை மாயைகளை சிக்கி இழுத்துறோம். நம்ம வந்து பதியை மட்டுமே நாடணும், இடையில இருக்க அந்த பாசத்தை கட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி உபதேசம் குறிப்பிடுகிறார். இந்த மாதிரி சைவ சித்தாந்தத்திலிருந்து எடுத்து அந்த அவுண கூட்டம் அந்த பசங்களுக்கு வந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அவர் வந்து சொல்றார் இந்த குழந்தைங்களுக்கு, தருமமே போற்றிடின் அன்பு சார்ந்திடும் அருளெனும் குழவியும் அணையும் ஆங்கவை வரும் வழி தவமெனும் ஆட்சியும் எய்துமால் அவ்வுயர் சிவனையே சேருமாள் அப்படின்னு சொல்லி கச்சியப்பர் பதிகம் என்ன சொல்றாருன்னா, தர்மமே செய்திடின், தர்மம் போற்றினா என்ன நடக்குமானா அன்பு சார்ந்திடும். தர்மம் செய்ய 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 என்ன நடக்குமானா நம்மளுக்கே அறியாம உள்ளுக்குள்ள அன்பு மலர ஆரம்பிச்சிருமா. அன்புன்ற ஒண்ணு நம்மளுக்கே தெரியாது. ஏதோ ஒண்ணு நம்ம கொடுத்துனே இருக்கிறோம்னு வச்சுங்களேன், கொடுக்க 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 இனம் புரியாத ஒரு அன்பு உள்ளிருந்தே தோன்றிடுன்றார். அப்போ தர்மத்தினாலே அன்பு தோன்றுகிறது, அன்பு சார்ந்திடுன்றாரு. அந்த அன்பும் அந்த தர்மமும் அன்பும் இணைவதனாலே அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அது என்னன்னா அருள் என்றும் குழவி பிறக்கும்ன்றார். தர்மமும் அன்பும் நம்ம செய்தா போதும், அதற்கான அருள் வந்து தானா கிடைக்கும்ன்றார். நம்ம சாமி முன்னாடி போய் சாமி உன் அருளை கொடு, உன் அருளை கொடு, உன் அருளை கொடுன்னு கேட்க கூடாதான். அன்பு நீ செலுத்தினா அருள் தானா கிடைக்கும்ன்றார் இவர். இப்போ அதனாலதான் மாணிக்க வாசகர்லாம் திருவாசகத்துல சாமி கிட்ட போய் அன்பை கொடு சாமி, அன்பு கொடுன்னு தான் கேட்பார். ஃபுல்லா அன்பே சிவம் அன்பே சிவன்றாங்களே, சிவபெருமானே உன் அன்பை கொடு, அன்பை கொடு, நீ எனக்கு கொடு, நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன். இப்போ அன்பு செய்ய செய்ய அருள் தானா கிடைக்கும்ன்றார். அதே தான் இதுல அவர் சொல்றார், தருமமே போற்றிடும் அன்பு சார்ந்திடும் அருள் எனும் குழவியும் அணையும் ஆங்கரும் வழும்பரி தவம் எனும் ஆட்சியிலாமே. தவம் எனும் ஆட்சி, அது அது அந்த எல்லாமே அருள் கிடைச்சா தவம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் தர்மம் செய்தா அன்பு விளையும். இந்த தர்மமும் அன்பும் இணையும் போது அதற்கான குழந்தையாகிய அருள் தானா கிடைக்கும். அந்த அருள் வந்ததுன்னா தவம் உனக்கு கை கூடும். தவம் வந்தா ஈசனை நீ அணுகலாம். இதை வந்து இந்த 4 வரியில அவர் விளக்கமா குறிப்பிடுகிறார். குறிப்பிட்டு சொல்றாரு, தவமும் தவமுடையார்க்கே அப்படின்றார். தவம் யாருக்கு வரும்னா தவம் உடையவனுக்கு தான் தவம் வரும், அல்ப சுல்பமான ஆளுக்கு வராது. அந்த தவம் வரணும்னாலும் அவன் அதுக்கு தவம் பண்ணிடணும். தவத்துடைய பேரினால் தான் தவம் கிடைக்குதான். அதையும் குறிப்பிடுகிறார். மற்றொரு விஷயம் சொல்றார், தவம் பண்ணுன்றதுக்கு இவ்வளோ விஷயம் சொல்லின்னு வர்றார். இப்ப அடுத்து சொல்ற, தவத்தின் மிக்கது ஒன்றுமில்லை, தாவில் சீர் தவத்திற்கு நேராம் தன்மை இல்லை, சாற்றில் தவத்திற்கு தவமது ஒப்பாமே. இந்த தவத்துக்கு இணை வேற எதுவும் கிடையாது. தவத்துக்கு உலகத்துல ஒரு ஒப்பு ஈடு போடணும்னா அதுவே தவம் தான். தவத்துக்கு ஈடு தவம் மட்டுமே சான்றாகுமே தவிர வேற உலகத்துல வேற எதுவுமே அதுக்கு ஈடு கிடையாது. அதனால தவம் செய்யுங்க குழந்தைங்களே, தவம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்கன்னு இந்த குழந்தைங்களுக்கு எடுத்து வைக்கிறார். எல்லாம் அப்படியே கவனிக்கிறான். அப்பா தவம் செய்ய சொல்றாரா அப்படின்னு சொல்லி சரிப்பா அப்படின்னு கவனிக்கிறான். இன்னொரு கதையை சொல்றேன், உங்களுக்கு வந்து அதனுடைய தன்மை எப்படி புரியுது பாருங்கப்பா, இன்னும் நல்லா எளிமையா புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார்.
அப்பா வந்து பசங்களுக்கு என்ன சொல்றாரு? தவத்துடைய பெருமையை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான கதையை சொல்றார். கடகம் என்று சொல்லக்கூடிய ஊரிலே குச்சகன் என்று சொல்லக்கூடிய முனிவன் இருந்தார். பசங்களுக்கு சொல்றார், கடகம் என்று சொல்லக்கூடிய ஊரில் குச்சகன் என்ற முனிவன் இருந்தார். அந்த முனிவர் வந்து கடுமையான தவம் செய்தவர். அற்புதமான தவம் செய்து இல்லற வாழ்விலிருந்து தவம் பண்ணி அந்த நிலையை அடைகிறார். தவம் செய்யறவங்க வந்து 4 கேட்டகரியா லைஃப் வச்சுக்கிறாங்க. அந்த காலத்துல இருந்தது, இப்பதான் மாறிடுது. பிரம்மச்சரியம், இல்லறம், வானப்பிரஸ்தம், துறவு என்று சொல்லக்கூடிய 4 ஸ்டேஜ் ஒவ்வொரு ஆளும் கடைபிடிச்சிருக்கிறாங்க அந்த காலத்துல. பிரம்மச்சரியம் இளமை காலம் முழுக்க ஒழுக்கத்திலே இருந்து ஐம்புலன்களை அடக்கி இறை சிந்தனையோடு ஒற்றி பிரம்மச்சரியத்திலே வெற்றி அடைகிறார்கள். அதுக்கப்புறம் தாய் தந்தையர் சொல்கின்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இல்லறம் நடத்துகிறார்கள். இல்லற வாழ்வு பூர்த்தியாகி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா இவங்க வந்து வானப்பிரஸ்தம் போயிடுவாங்க. வானப்பிரஸ்தம்னா ஒரு காடு, காடை நோக்கி கணவனும் மனைவியும் போயிடுவாங்க. அங்க இருந்து கொண்டு அந்த வாழ்க்கையெல்லாம் அனுபவித்து இறுதியில துறவு என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னும் தேவையில்லை எதுவுமே உலகத்துல என்ற பூர்ண திருப்தி அடைந்து துறவு மேற்கொள்வார்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் 4 ஸ்டேஜை கடைபிடிச்சிருந்திருக்கிறார்கள். இப்போ காலம் மாறிடுது. அப்போ வந்து இந்த கடகம் என்று சொல்லக்கூடிய ஊரிலே குச்சகன் என்ற முனிவன் கடுமையான தவம் செய்திருக்கிறார். அதனால தவத்துடைய வல்லமை பொருந்தி நல்ல ஞானங்கள், அடுத்த பிறவி முன் பிறவில எப்படியா இருந்தோம், அதுக்கு முன் பிறவில எப்படி இருந்தோம், இன்னும் அடுத்தது நம்ம என்ன நிலையை அடைய போறோம், முக்காலமும் உணரக்கூடிய வல்லமை அந்த தவத்தின் மூலமாக பெற்றார். சொல்றார் சூரனுக்கு, அந்த பசங்களுக்கு காசிபர். அவருக்கு ஒரு குச்சகனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் பேர் வந்து என்ன, கவுஞ்சகன் என்று சொல்லக்கூடிய பையன் பிறந்தார். பிறந்து அப்பா தவம் பண்றார். அதை பார்த்து பார்த்து இவருக்கும் அந்த நிலை வருது. அப்பா நான் வந்து இந்த பிரம்மச்சரியத்திலே நான் வந்து தவம் செய்ய போறேன், என்னை அனுப்பி வைங்கன்னு சொல்லி கானகத்துக்கு போயிட்டு தவம் பண்றார். யாரு? கவுஞ்சகன். கவுஞ்சகன் வந்து தவம் பண்ணும்போது நான் உடல் அல்ல, நான் மனம் அல்ல, நான் ஆன்மா, ஆன்மா, நான் உடல் அல்ல, என் உடம்பு இது கிடையாது, இது எல்லாம் மாயையுடைய சக்தி, நான் வந்து ஆன்மஸ்வரூபன், நான் வந்து ஆன்மஸ்வரூபன் சொல்லி பல ஆயிரக்கணக்கான நாட்கள் இதே சொல்லி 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 தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த தவத்துடைய வல்லமதித்தினால என்ன ஆகி போச்சுன்னா இந்த உடம்பு வந்து கல் போல ஆயிடுச்சு. நடு காட்டுல அப்படியே உட்கார்ந்து அவர் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உடம்பு வந்து முழுக்க கல் மாதிரி ஆயிடுச்சாம். அப்படி கல் மாதிரி இருக்கும்போது விலங்குகள்லாம் அந்த பக்கம் வந்ததுன்னா அதனுடைய திணவை போக்கிக் கொள்ள, திணவுன்னா அந்த ஊரல் எடுக்குதுன்னு வச்சுங்க, அரிப்பு, அதை போக்கிக் கொள்ள அவர் மேல வந்து அப்படி உராசிட்டு போகுமா.
ஒரு துளி சலனம் கூட அவருக்கு இருக்காதான். ஏன்னா உடம்பு கல் மாதிரி ஆயிடுச்சு தவத்துடைய வல்லபத்தினாலே. இந்த விலங்குகள்லாம் வந்து அது மாதிரி தேய்ச்சி தன்னுடைய தினவை போக்கி கொன்றதை திருமால் மேல இருந்து பார்க்கிறார். எவ்வளவு பெரிய தவம் பண்ணுகிறான், இவனுக்கு நான் போய் அருள் செய்யணும்னு திருமால் நேரடி அவன் அழைக்கவே இல்லை. திருமாலே வந்து அவனுக்கு வந்து அன்பனே எழுந்திருப்பா, உன்னுடைய தவத்து எல்லை இல்லை, விலங்குகள்லாம் வந்து உன் மேல தினவு போக்கி கொண்டாலும் நீ அதிலிருந்து எழுந்து கொள்ளாமல் கல் மாதிரி ஆயிடுது, உன் உடம்பு வஜ்ராயுதம் போல இருக்குது, எவ்வளவு பெரிய தவம் பண்ணியிருக்கிற, உனக்கு இன்று முதல் மிருகண்டூயன் என்ற பெயரை நான் உனக்கு அளிக்கிறேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு தன்னுடைய ஆற்றல்லாம் அவர் கொடுத்துட்டு அவர் மறைஞ்சிடுறார். தவம் பூர்த்தி பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து அப்பா இது மாதிரி காட்டில் தவம் பண்ண, இது மாதிரி எனக்கு திருமால் வந்து எனக்கு மிருகண்டூயன் பேர் வச்சாரு, இது மாதிரி நடந்தது. ரொம்ப சந்தோஷமாகனே, உன்னுடைய அந்த பிரம்மச்சரிய காலத்தை அற்புதமாக கழித்து நீ வெற்றி அடைந்து விட்டாய். இப்போ அடுத்ததா உனக்கு இல்லறம் உனக்கு வேணும், நான் உனக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு அப்பா வந்து மகன் கிட்ட சொல்றார். பையன் சொல்றான், வேணாம்ப்பா எனக்கு திருமணம்லாம் வேணாம், என்னை இப்படியே விட்டுருங்க, எனக்கு அற்புதமா இருக்குது லைஃபு, நான் பாட்டுன்னு தவம் பண்ணனா நான் பாட்டுன்னு வாழ்ந்துருவேன், எனக்கு நிம்மதியா இருக்குதுப்பா, எனக்கு திருமணம் வேணான்றான். இல்லை மகனே, நீ அவசியம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் இவர் எடுத்து உரைக்கிறார். அதுக்கு பையன் வந்து ஒத்துக்கல. இல்லப்பா எனக்கு இதுவே திருப்தி, நான் இப்படியே இருந்துடுறேன், எனக்கு திருமணம் வேணாம் அப்படின்னு சொல்லி பையன் வந்து குறிப்பிடுகிறார். அப்பா வந்து மறுபடியும் சொல்றார், நான் தவம் செய்யும் பொழுது என் தவத்துல தெரிஞ்சது, உனக்கப்புறம் வரக்கூடிய சந்ததியில ஒருத்தன் உலகமே போற்றும்படி ஒருத்தன் நம்ம சந்ததிக்கு வர போறான், அதனால உனக்கு திருமணம் ஆனாதான் அந்த சந்ததி தொடரும், அதனால நீ வந்து கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றார். எப்படி தெரியுதா பாருங்க தவத்துடைய மகிமை பாருங்க. இவருக்கு அப்புறம் 2-3 தலைமுறைக்கு அப்புறம் வரப்போற வந்து சிவனுடைய அருள் பெற்று உலகம் முழுக்க பிரசித்தியாக போற ஒருத்தன் வரப்போறான் நம்ம சந்ததியில, அது நீ வந்து தடங்கல் பண்ணக்கூடாது, அதனால நீயும் திருமணம் செய்து கொண்டு இவர்கிட்ட எடுத்து வைக்கிறார். அவன் அப்பயே ஒத்துக்கல. இல்லப்பா இருக்கட்டும்பா, எனக்கு அதை பத்தி வேணாம்பான்னு எடுத்து வைத்து கொண்டு அவர்கிட்ட வந்து எவ்வளோ அதை பத்தி பேசிட்டு வர்றார். எவ்வளோ எடுத்துரைத்து சொல்லி கொண்டு வரும்பொழுதும் அவர் வந்து அப்பா விடுறதா இல்லை. அப்படி தவத்துடைய பெருமைகள்லாம் இவர் வந்து தன்னுடைய சூரபத்மன் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த பையன் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டேன்றார். கொச்சகன் வந்து கருஞ்சகன் ஒத்துக்க மாட்டேன்றான். எனக்கு கல்யாணம் வேணாம்பா வேணாம்ப்பான்னு எடுத்து உரைத்து கொண்டிருக்கிறான். அப்பா வந்து கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றார். இல்லை எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்க்குறாரு அப்பாவை, அப்பாவை கன்வின்ஸ் பண்ண முடியல. மறுபடியும் பையன் வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து விடுறான். அற்புதமான ஒரு வரி கச்சியப்பர் பண்ணிருக்கிறார். துன்பம் நுகரும் வினையின் தொடர்ச்சி உடையார் இன்பம் நுகர்வார் போல் ஏற்றிழையார் இன்பம் தன்பல் நடுங்க ஞாலி தசையில்லா என்பினை கரிந்தால் வெண்சுவை கூடுமோ அப்படின்னு ஒரு பாட்டு. என்ன சொல்றாரு? துன்பம் நுகரும் வினையின் தொடர்ச்சி உடையார். என்ன சொல்றாரு? அப்பா கல்யாணம் வேணாம் அப்படின்றாரு, இல்ல பண்ணிக்கணும் அப்படின்றாரு. இவர் சொல்றாரு, யார் ஒருவருக்கு துன்பம் தொடரணும்னு இருக்குதோ அவனுக்கு தான் பெண் கண்ணில் மாட்டோம், அவனுக்கு தான் திருமண வாழ்க்கை. என்ன போய் பண்ணிக்க சொல்றீங்களாப்பா, அப்ப நான் துன்ப கடல்ல மூழ்கணும்னு நீ நினைக்கிறியான்னு கேட்கறான். அப்பா அப்ப எப்படி சொல்றான் பாரு. துன்பம் நுகரும் வினையின் தொடர்ச்சி உடையார் இன்பம் நுகர்வார் போல் ஏந்திழையார் கண் படுவார். பெண்களுடைய கண்ணில் ஒருத்தன் படுறான்னா அவனுக்கு துன்பம் தொடர போதுன்ட்டு ஏற்கனவே அது உறுதி செய்யப்பட்ட விஷயம். என்ன போய் நீ கல்யாணம் பண்ணிக்கன்றிய. இன்னொரு வார்த்தையும் சொல்றேன் கேளு. தன் பல் நடுங்க ஞாலி தசையில்லா. என்ன பண்ணா, நாய் வந்து தசை இல்லாத எலும்பை தூக்கி கடிச்சிக்கினே பல்லு ஆட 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 கடிச்சாலும் பல்லு உடையிற அளவுக்கு கடிச்சாலும் அதுல சுவை இல்லை, ரத்தம் ஊத்த ஊத்த ஏன் சுவை இல்லை சுவை இல்லை, எப்படி இது வரல, ஏதோ பாரு வருது பாரு ரத்தம் வருது பாரு ரத்தம், அதை கடிச்சு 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 அதனுடைய இதுதான் வருமே தவிர அதுல வெறும் எலும்பு, அதுல தசை இல்லை, அதுல சுவை எங்க தேட முடியும்? இவர் சொல்றார். அந்த உதாரணமா கச்சியப்பர் போறார். ஏன்னா இந்த வாழ்க்கையில தான் இன்பம் இருக்குது, இந்த வாழ்க்கையில தான் இந்த இல்லறத்துல தான் இன்பம் இருக்குதுன்னு அவன் நினைச்சு ஐம்புலங்களினாலே அதுல மூழ்கி கடைசியில நொந்து ஒண்ணும் இல்லடான்னு தெரிஞ்சு தெளியும் போது எங்கேயோ இருப்பாரு தெய்வம். அப்ப இது ஒண்ணுமே இல்லை, இதுலதான் இன்பம் இதுலதான் இன்பம்னு இவன் வந்து இங்கேயே சுத்தி நிற்கிறான் அப்படின்றத கச்சியப்பர் இந்த பாட்டை வீட்டுக்கு தெரியாத எழுதிருக்கணும் கண்டிப்பா சொல்றேன். அவ்வளோ பிராங்கா அடிச்சு சொல்றாரு. அப்பா கல்யாணமா அவனுக்கு வினை சுழற்சி இருக்குதுடா அப்படின்னு யாரு சொல்ல முடியும்? யாரும் எந்த அறிஞரும் அந்த பாட்டுல சொல்லலை. எவ்வளோ இவர் கல்யாணமானவர் கச்சியப்பர், வீட்டுக்கு தெரியாத கண்டிப்பா எழுதிருக்கணும், அவங்க மனைவிக்கு தெரியாது. இந்த பாட்டை வந்து அவர் குறிப்பிடுகிறார். அதுதான் அந்த கல்யாணம் வேணான்ட்டு இந்த பாட்டை எடுத்து அவர் விடுறாரு. கச்சியப்பர் ரெண்டு சைடும் பேலன்ஸ் பண்ணுவார். இவர்கிட்டையும் நியாயத்தை எடுத்து சொல்லுவார், அவங்க கிட்ட இருந்து இருக்கிற நியாயத்தை இப்போ அவங்க அப்பாவுக்கு சொல்றாரு நியாயம். இப்போ பையன் வந்து சொல்லிட்டாரு இதே மாதிரி, எப்படிப்பா துன்பம் சிக்கலை சொல்றியா அப்படின்னு தான் எனக்கு என்னைக்குமே தாண்டி வர முடியாதுன்னு இவர் சைட்லேருந்து எடுத்து வச்சார். இப்போ அப்பா சைட்லேருந்து இருக்கிற நியாயத்தை சொல்றாரு பாருங்க. நம்ம என்ன இது, நம்ம வைதிகர், வைதிகர்னா என்ன பண்ணணும்? நம்ம அதற்கான தர்மங்கள்லாம் செய்யணும். வைதிக தர்மத்தில் என்ன சொல்லிருக்குதுன்னா, இல்லறத்தால் அல்லாமல் நீ செய்கின்ற எதுவும் முழுமை அடையாது. இதே பாயிண்ட்டை ஞான சம்பந்தருக்கு அடிக்கிறார் சிவபாத இருதயர். ஞான சம்பந்தர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றார். அப்ப சிவபாத இருதயர் அவங்க அப்பா சொல்றாரு, மகனே நீ திருமணம் பண்ணிக்கணும், ஒரு வேள்வி செய்யறேன்னா உன்னுடைய இணையாளோடு சேர்ந்து செய்தாதான் அது அந்த நிலையை அடைய முடியும், அதனால நீ வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு இதே பாயிண்ட்டை போட்டு அவர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ அதே பாயிண்ட்டை இவருக்கு அடிக்கிறாரு இங்க அப்பா. நம்ம வைதிக தர்மத்திலே மனைவி அல்லாமல் நீ செய்யற எதுவுமே முழுமை அடையாது, நீ திருமணம் பண்ணி தான் ஆகணுன்றாரு. அப்பா சைட்ல இருந்து ஒரு பாயிண்ட் போட்டார். உடனே இவன் யோசிச்சான், அப்பா வந்து விடுறதா இல்லை, எதை சொன்னாலும் அப்பா சொல்லினே இருக்கிறாரு. என்னடா பண்றது அப்படின்னு சிந்திக்கிற நேரத்துல இன்னொரு பாயிண்ட் அப்பா தூக்கி போட்டார். என்ன சொன்னாரு? டேய் மகனே, இல்லறம் துறவரம் ரெண்டு லைஃப் இருக்குது. இல்லறத்துல நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு இல்லற வாழ்வு நடத்தி, நம்ம இல்லறத்துல போனாலும் சரி துறவரத்துல போனாலும் சரி, நம்ம எப்பவுமே 100% நல்லதே தான் செய்வோம்னு சொல்ல முடியுமா? இதுலயும் கெட்டது நடக்கலாம், அதுலயும் கெட்டது நடக்கலாம். ஆனா ஒண்ணு என்னன்னா, இல்லறத்திலிருந்து நீ தவறு செய்தாயானால் அதுக்கு பிராயச்சித்தம் உண்டு. இதை செய்தனா அது சரியாகும்னு ஒரு பிராயச்சித்தம் உண்டு. ஆனால் துறவரத்துல போய் நீ ஒரு தப்பு செய்தேனா பிராயச்சித்தமே கிடையாது. சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்தினா இவங்க தூக்கி விடுவாங்க, எழுந்து நடந்து வந்துடலாம். டூ வீலர்ல போய் அடி அடிச்சுன்னா ஒரு மாசம் 2 மாசம் சரியாயிடும், எழுந்து வந்துடலாம். ஆகாயத்துல விமானத்துல இருந்து விழுந்தா என்ன கதியா வருது? உடம்பே தேடணும் எங்கடா போச்சுன்னு. துறவுன்றது அவ்வளோ உச்சம், அங்கேருந்து விழுந்தனா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இல்லறம் வந்து இதை நீ கரெக்டாக கடைபிடிச்சாலே உனக்கு எல்லா விதமான நலனும் கிடைக்கும்னு அப்பா சைட்லேருந்து கட்சி அவர் போட்டார் ஒரு துண்டு. செதுக்கிறார் அவர் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு. எப்படி சொல்றாரு பாருங்க. உடனே பையன் வந்து அப்பா சரி அப்படின்ட்டார். அப்பா இதுக்கப்புறம் பேசி எதுவும் பண்ண முடியாது, சரி உங்க விருப்பம்ட்டு பையன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அப்பா நீ சொன்னது சரிப்பா, நீங்க சொல்ற மாதிரியே நான் திருமணம் செய்துக்கிறேன், எனக்கு எப்படிப்பட்ட பெண் வேணும்னு 30 பாட்டு எழுதுகிறாரு கச்சியப்பர். அதுக்கு மட்டும் ஒரு பெண் எனக்கு எப்படிப்பட்ட பெண் என் வாழ்க்கை துணையா வர வேண்டும்னு 30 பாட்டுல எழுதுகிறாருன்னா இவர் எவ்வளவு சொல்லியிருப்பாரு பாருங்க. இப்போ ஏன்டா பையனை கல்யாணம் பண்ணி சொன்னோன்னு ஆயிட்டாரு. முதல் பாயிண்ட் என்ன சொன்னாரு? சொல் பேச்ச கேட்காத மனைவியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதோட என்னை பாழ் நரகத்துல தள்ளிடுனாரு. அம்மா இதுல நான் ஒரு வார்த்தை கூட என்னுடைய இதுல இருந்தோ யாருனோ இது சொன்னதை சொல்லல, கச்சியப்பர் குடிப்பிருக்கிற விஷயத்தை தான் சொல்றேன். சொல் பேச்சை கேட்காத பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறதோட என்னை நீ அப்படியே விட்டுருப்பா, நான் எப்படியே வாழ்ந்துடுறேன், எனக்கு இப்படிப்பட்ட பெண்கள் வேணும், இப்படிப்பட்ட பெண் தான் வேணும்னு இவர் வந்து ஒரு 30 பாட்டுல எடுத்து அவ்வளோலாம் இதுக்கான செலவு பண்ண முடியாது இந்த எபிசோடு. அதனால வந்து அதெல்லாம் தேவையில்லாதது. ஆனா இப்படி கேட்டிருக்காரு ஒரே கான்செப்ட், அப்பா கிட்ட எனக்கு இதை மாதிரி பெண் வேணும்னு இவர் வந்து எடுத்து வைக்கிறார். சரிப்பா உனக்கு அது மாதிரி பெண்ணை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி அப்பா முடிவு சொல்லி சரின்றாரு. சரி அப்படிப்பட்ட பெண் யாரா இருக்கணும் இவர் திங்க் பண்றாரு. அது யார் அப்படின்னா, இவர் தவம் பண்ணவர், இவருக்கு சிஷியனா ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து அனாபயம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல வாழறதா கேள்விப்பட்டார். அந்த வனத்துல வாழறதா கேள்விப்பட்டார். அவருக்கு ஒரு மகள் பிறந்திருக்குதுன்னு இவர் சொன்னது ஞாபகம் இருக்கு. அப்போ நம்மளுடைய மகனுக்கு அந்த பெண் செட்டாவா, அவனை போய் கேட்டா நம்ம நண்பன் தான், நம்ம சீடன் தானே, கண்டிப்பா தருவான். அப்போ அவனை போய் கேட்டு அவனுடைய பெண்ணை நம்ம பையனை கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டு அந்த ஊருக்கு போறார். என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.